அண்ணன் சிங்கங்களுக்கும் அதே போல் இந்த ஒன்றிய கூட்டத்தை முன்னிறுத்தி இன்றைக்கு நடத்தி காட்டிக் கொண்டிருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மிடையே கருத்துப்பாடு இருக்கிறது என்று அனைவரும் தெரிவித்தனர், உண்மைதான். ஆனால் ஒரு சில கருத்துக்கள் நான் மட்டும் நான் கூற வேண்டும் என்னவென்றால், கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. இங்கே மேடையில் பேசுபவர்கள் கூட சில குறைகளை கூறினார்களே தவிர அவர்களும் நம் கட்சிக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம் என்னவென்றால், உண்மையாக கட்சிக்காக போராடி கொண்டு கட்சிக்காக உண்மையாக இருந்தவர்களுக்கு எப்பொழுதும் அந்த பொறுப்பும் தகுதியும் உண்மையாக இருக்கும். இதில் என்ன கருத்து வேறுபாடு என்ன இருக்கிறது? ஒருவர் தாழ்ந்தவர் ஒருவர் சிறந்தவர் என்பது ஒன்றும் கிடையாது. நம் உழைப்பு நாம் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தவன் நம்ம தீவனாக நினைத்தாலும் கூட நம் உழைப்பில் நாம் தவற இருக்கக்கூடாது. அவன் அழிவான். நம்மை தீமை செய்ய அவன் நினைத்தால் கண்டிப்பாக அவன் அழிவான். ஆகவே இந்த கூட்டத்தில் மேற்கொண்டு யாரும் கூரைகளை குறைகளை கூற வேண்டாம். அடுத்து நம்ம ஆட்சி கடைபிடிக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை உணர வேண்டும். அவன் செய்த தப்பை நாமும் செய்தால் அவனுக்கு நமக்கு என்ன கருத்து வேறுபாடு உண்டு? அவன் செய்த தவறை நாம் உணர்ந்து நம்மை நாம் திருத்திக் கொள்வோம். நாம் உண்மையாக இருப்பேன் என்பதுதான் என்னுடைய கருத்து. காரணம் இருக்கின்ற நேற்று நடந்த உறுப்பினர் சேர்க்கை கூட்டத்தில் கூட நாம் அனைவரும் பேசுகிறோம் தவிர திமுக காரர்கள் வேகமாக எல்லா பூத்துகளுக்கும் சென்று ஒவ்வொரு அணி சார்பு அணிகள் அனைவரும் வந்து பூத்து வாசிக்கிறோம். நம்ம என்ன செய்யணும்? நம்ம இருக்கிற பூத்துக்காவது நம்ம வந்து உட்கார்ந்து அந்த வேலையை பார்க்கணும். காரணம் என்னன்னா, ஒண்ணு நம்ம அந்த கோட்டத்தை அந்த காலத்திலேயே இருந்த மாதிரி இருந்துட்டா கண்டிப்பா நாம வெற்றி பெற முடியாது. வெற்றி பெறவில்லை என்றால் மீண்டும் இதே அவலையில் தான் தள்ளப்படும். நமது வக்கீல் சொன்ன மாதிரி நாங்க ரெண்டு பேரும் சாப்பாட்டுக்கு போனோம் சார், அங்க யாரும் கொடுக்கலன்னா கண்டிப்பா அவருக்கு அது மட்டும் தான் தெரியும். மத்ததெல்லாம் சொன்ன பண்ணா நம்ம வந்து இன்னைக்கு வேஷ்டியே கட்டுறதுக்கு சில பேரு வேஷ்டி கட்டி பிடி ஆபீஸுக்கு போறது அவர்களால் கண்காணிக்கப்பட வேண்டும். உள்ளாட்சி தேர்தலாக இருந்தால் கூட ஒரு ஆறு கவுன்சிலருக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் என்றால் அந்த ஆறு தொகுதிகளை மட்டும் அவர் பார்க்க இது சுகமாக இருக்கும் என்றும் கட்சிக்கு வேகம் ஊட்டவும் இருக்கும் என்றும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு இதனை கண்டிப்பாக உணர்ந்து இதற்குண்டான வழிவகுப்புகளை மாவட்ட கழக செயலாளர்களும் ஐயா அவர்களும் உடனே இருக்கும் நமது முன்னாள் நடத்தர வேண்டும் என்று இத்தருணத்தில்.